ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 90வது பாடல். இந்த பாடல் கணவன் மனைவி கருத்து வேற்றுமை நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். வருந்தா வகையென் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை, விண் மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. இந்த பாடலுடைய பொருள், அபிராமி பட்டர் என்னுடைய மனத்தாமரை என் அன்னை அபிராமியின் இருப்பிடம்னு சொல்றாங்க. அன்னை இங்கே இருந்தவள்தான், நானும் அவளின் அடியினிலே இருந்து வந்தவன்தான். ஆனாலும் என் செய்வினையால் என் அன்னையை விட்டு பிரிந்து வந்து விட்டேன். ஆயினும் அபிராமி அன்னை இன்று தன்னுடைய அந்த பழைய இருப்பிடத்திற்கு வந்து விட்டாள். இனி எனக்கு கிடைக்காதது என்று ஏதேனும் உண்டா என்ன? அவளே கிடைத்த பின்னர் வேறு எதுதான் கிடைக்காமல் இருக்க முடியும்? அவளும் எப்படிப்பட்டவள்? தனது அன்பர்களுக்கு எதையும் தரக்கூடியவளாயிற்றே அன்னை. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடலை கடைந்தபோது தேவர்களுக்காக அமிர்தத்தையே வழங்கியவள் அல்லவா அன்னை. அசுரர்கள் போட்டியிட்ட போது மோகினியாய் உருவெடுத்து வந்து தேவர்களுக்கு சேர வேண்டிய அமிர்தத்தை அவர்களுக்கு வழங்கியவள் அன்னை அபிராமி அல்லவா? அந்த அன்னை அபிராமி என் உள்ளத்தில் குடிகொண்டிருக்க வேறு என்ன செய்ய வேண்டும்? அனைத்தையும் தர அவள் காத்திருக்க எனக்கு வேறு என்ன வேண்டும் என்று அபிராமி பட்டர் வேண்டி இந்த பாடலை எழுதியிருக்காங்க. நீங்களும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை முழு நம்பிக்கையோடும் பக்தியோடும் அபிராமி அன்னையை வேண்டி இந்த அபிராமி அந்தாதி பாடலை பாடுங்க. அபிராமி அன்னையோட அருள் உங்களுக்கும் கிடைக்க பெறுவீங்க. வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்னெல்லாம் தேவை அனைத்து செல்வ வளங்களையும் வாரி வழங்கக்கூடியவள் அபிராமி அன்னை. நிச்சயம் நீங்க அந்த அன்னையை நம்பி அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க. உங்களுக்கே வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்களை பார்ப்பீங்க. நீங்க அந்த நம்பிக்கையை விடாம அன்னை மேல அன்போடவும் பக்தியோடவும் பாசத்தோடவும் இந்த பாடலெல்லாம் பாடி வழிபடுங்க. அபிராமி அன்னை உங்களுக்கு நிச்சயம் அருள் புரிவாங்க. நிறைய பேர் அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நாங்கள் பார்த்துருக்கோன்றதை நான் கேட்டிருக்கேன். நீங்களும் அபிராமி அந்தாதி பாடலை பாடுங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். எல்லாம் அபிராமி அன்னையோட அருள் நிச்சயம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.